ஆ கட்டே வாய் பத்த கட்டே
பிரியாணி செய்டா, ஆபத்து ஆகுது.
போ சாப்பிடு எல்லாரும் கட்டின்னா ஆ தோ இல்ல போட்டு என்னப்பா குடிக்க திருப்பி போடுப்பா.
நீ கல்யாணம் ஒரு காலை கட்டணும். சொந்தக்கால வந்துட்டாங்க. மணமேடை போடு, என்ன நினைக்கிற? டக்குனு போடு.
சாமான் மொத்தம் எட்டாந்துறேன்.
சாமானா போமா போ போ.
ஆ போ எட்டாந்துறேன். கல்யாண சாமான் மொத்தம் எட்டாந்துறேன்.
போலாம் போலாம். காலம் மாறி போச்சு. என்ன விலை என்ன ரேட்டு விற்குது? இன்னைக்கு கல்யாணம்னா இரநூறுவா ஒரு லிட்ரு. இதை வந்து ஏற்றிட்டு போகிறோம். உனக்கு அரை மணி நேரம் இருக்குது கல்யாணம். எவன் இது பண்ணுது? ஆவர் சாகுது.
என்ன
டேய் டேய், என்னடா எனக்கு தான் இல்லடா உனக்கு? ஆ பொங்க நாள் இன்னைக்கு. நீ காணும் பொங்கல் பூ விலை ஒரு மாயம் வந்து நூறுரூவா விற்கிறான். இது எடுத்து அனாவசியமா போட்டு வர கிளந்து வர வேணா தூக்க மாட்டான். என்ன பண்ணுறது? எடுத்துமா உள்ள பத்துமா வைக்கலாம். ஆடா உங்ககிட்ட யாய்வா இருக்கா?
டேய் டேய்
என்னடா நானும் ஒவ்வொன்றா எடுத்துமா வச்சுக்கிறேன், ஒவ்வொன்றா இது போல பண்ணிக்கிறான் அவன். எல்லாம் சேர்த்து வெளியே வச்சுக்கிறான். ஒரு சில்வர் பாத்திரம் என்ன ரேட்டு? என்னடா பாய், என்னடா குளிர்ச்சி என்னடா நடக்குதுங்க? தவளை தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சு போய்க்கிறான் அவன். வேற வேலை இல்லை. அவன் கேன் தண்ணி கேட்கறான், நீ என்னடா கொயா தண்ணி எடுத்து வந்த? ஏய்
என்ன கல்யாணம் சாதாரண வாழ்க்கை எவ்வளவு வேலை செய்யணும்ப்பா.
என்னடா போனாக்கா ஏன்னா கர்மாத்து போய் எவ்வளோ வேலை பாய்ங்க இல்ல.
ரொம்ப பேச்சாரா
சைலண்ட்.
ஏ விளங்காதவனே, டேய் அந்த கம்பம் ஏற்கனவே சாயாது காங்கிரீட் போட்டுக்கிறாங்க, அங்க முட்டிங்கிற.
ஓ அப்படியா?
டேய்
நான் சார்ஜ் போடுவாங்க போய்.
இது விளங்காதவனே, கல்யாணத்துக்கு பொருளை கொண்டு வரான என்ன ஒரு பொருளை கூட காணோம்.
எஜமா என்ன வார்த்தை கேட்டீங்க? கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான் மொத்தம் கேட்டா வச்சுட்டு போனேன்.
எங்க இருக்குது?
சாமா காணுமே.
இங்க நீயா வச்சா?
நான் தப்பா வச்சேன்.
எனக்கு தான் உனக்கு கல்யாணத்துக்கு அரை மணி நேரம் இருக்குது, எல்லாத்தையும் வெளி வைக்கிற.
என்னப்பா? ஆ சரி.
எவனா வரவனா தூக்க மாட்டானுங்க, என்ன பண்ணுவா? அதுக்கு தான் நீ வெளி வச்ச, நான் உள்ள வச்சேன்.
ஆமா. அடே பத்து ரூபாய் கொஞ்சம் உள்ள வச்சிட்டியா?
ஆமா ஆமா, அது இல்லாத நல்லா பாத்துக்கோ.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்டியே? ஆ
இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து நம்ம இவ்வளோ வேலை செய்யறோம்.
சரி சரி, உண்மை.
அவன் சத்தத்தை வந்து உட்காந்து கிடக்குறான் பனியில.
ஆமா ஆமா, வெள்ளம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
எவ்வளோ வேலை. சரி சரி பரவாயில்ல, போய் புள்ளி வச்சுருவா.
ஆ அந்த மாலை அந்த வழுக்கில கொண்டாந்து வச்சிடுறேன்.
ஆ ஏத்துருவா.
ஆ மாலை வழுக்கலாம் வச்சுட்டு
ஆ ஓடு பார்த்து. ஆ அண்ணா பீடிக்குதா?
இந்த தரப்பா. டேய் அம்மா, மாப்பிள்ளைக்காரு மாப்பிள்ளை வாரா, மாப்பிள்ளை வாரா,
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாட்டு வண்டியிலே
மாப்பிள்ளை வாரா, மாப்பிள்ளை வாரா, மாட்டு வண்டியிலே.
வர்றார், மாப்பிள்ளை வர்றார்.
பல பல மாப்பிள்ளை வாரா, பல பல மாப்பிள்ளை வாரா, ஓட்ட வண்டியிலே, ஓட்ட ஓட்ட ஓட்ட.
பொண்ணு பத்த அப்ப வர.
டேய், இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஆமாங்க
என் வாகனம் ஒரு பக்கத்துல இருக்குது, இன்னும் நான் அங்கேயே இருக்கிற நீ.
ஐயா, அந்த காலத்துல பெண்ணு பார்க்கல மாட்டு வண்டி தான் பெண்ணு பார்க்க போவாங்களாம்.
சரி,
ரோடு சரி கிடையாது, குழிக்கால அதிகமா இருக்குது. அந்த மாட்டு வண்டி குடல் அடிக்கும், அது ஓட்ட வண்டி, இது என்னடிக்கும் ஓடு கண்டு இருக்க வண்டி. இதை தான் நான் சொல்ல வந்தேன்.
ஓட வண்டி.
மாப்பிள்ளை பேசுகிறேன் வச்சுக்காரு.
டேய், டேய், அறிவு கட்டவனே. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஆ
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகின்ற போது அந்த குழந்தை இருகரத்து மூடி வருகிறது.
ஆ ஏன் ஏஜமா கை பிடின்னு பறக்குது?
ஏன் இந்த மண்ணுக்கு வரும்போது இருகரத்தை மூடி வர தெரியுமா?
ஆ எதுக்காக?
வலது கரத்திலே புண்ணியத்தையும் இடது கரத்திலே பாவத்தை சுமந்து வரதான்.
ஆ அப்படிங்களா?
இந்த வலது கையும் வலது காலும் நல்லதுக்கே பயன்படும்.
ஆ ஆ
இந்த இடது கை இடது காலம் கெட்டதுக்கு தான் பயன்படும்.
சரிங்க.
அப்படி கிடையாது.
ஆ ஆ
அது ஏன் மூடிக்கின்னு போறது எனக்கு தெரியும்.
எப்படி தம்பி?
பிறந்த உடனே நம்மளை சாப்பிட விட்டுருவாங்க, கழுவு விட்டுருவாங்க.
அடே
அதனால தான் பயந்து நேரம் கை மூடிக்கினே பிறகுது.
கையை பிடிக்கிட்டே வருது, அதுவும் நல்லதான்.
அறிவன் சிகரண்டாகி
கரெக்டா போல வேலை செய்து பாருங்க.
சரி பீச்சு கால் வச்சு உக்காரு.
மாப்பிள்ள உக்காருங்க.
போய் போன.
பொண்ணு.
ஆமா, எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரே வந்துக்கிறோம்.
ஆ ஆமா, பொண்ணு வீட்டுக்காரர் யாரும் வராங்களே?
பொண்ணு வீட்டுக்கார ஒருத்தர் கூட காணுமே. இல்ல இல்ல, யோ சூப்பரியா.
வர வேண்டும். உங்கள் வருகைக்காக தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
யோ இது போல தயா கேறீங்க.
ஏம்பா
பொண்ணு வீட்டுக்காரர் லேட்டா வந்துருங்க, அப்புறம் சாப்பாடு போடல, அது பத்தலை இது பத்தலை, ரசம் இல்லை கோயம்பு இல்லை, இதெல்லாம் சொல்றதா?
வரவில்லை, டிராபிக் ஜாமுக்குப்பா.
நீங்க தான் முன்னாடியா வரணும்.
அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு அங்க.
இருக்குது வந்து தூண்டுறது இல்லாத ரசம் இல்லை இது இல்லை.
என்ன என் தங்கச்சி கூப்பிட்டு வந்துட்டேன்.
இதுல செகண்ட் ஷோ படம் பார்த்து வந்துட்டு அது இல்லை இது இல்லைன்னு கேக்குது.
ஐயா கோசிக்காதீங்க, கொஞ்சம் நேரமாகி போச்சு.
சரி சரி, பொண்ணு சினிமா
என் தங்கச்சி இழுத்துன்னு வாவா, என் தங்கச்சி கூப்பிட்டு தங்கச்சி கூப்பிட்டு.
வலிக்காது அம்மா. போய்
வாராயன் கோழி கோழி.
அம்மா உக்கார், பேசுகால வச்சு உக்கார்.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.